போயும் பேச்சுவல் வேண்டி அவ்வளோத்துக்கு வந்து கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து முதல் கட்ட உதவியாக வந்து நாங்கள் காசு தொகை கொடுக்காட்டி கூட அவங்களுக்கு அந்த டொய்லெட்டு கட்டி கொடுத்தோம்னா அவங்க ஒரு கல்லா தரதோ ரெண்டு கல்லா தரதோ ஐயா விடுங்க, நாங்கள் தூக்குறோம். ரெண்டு பேர் நிற்கிறோம் ஐயா. மற்றது நம்ம சீட்டுகள் வாங்கணும். அது சீட்டு வந்து இப்போ கடையில் நான் பூட்டாக இருக்க முடியும். என்ன ஞாயிற்றுக்கிழமை இப்போ நாங்கள் ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமான் வாங்கினாங்கள். இப்போதைக்கு ஒரு கொஞ்சம் சாமான் தான் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா 23,450 ரூபாய் ஐயா.
அப்போ 50 ரூபாய்க்கு அதில் வருவீங்களா வாரத்தில்?
அதில் நல்ல பிரச்சனை.
ஓ அது வாங்க பிரச்சனை. நான் காசு சொல்கிறேன்.
கழிக்கிற மாதிரி என்ன வச்சுக்கிறீங்க? மிக்சர் என்ன வச்சுக்கிறீங்க?
ஒன்று
யோசிச்சு கொண்டிருக்கிறேன் என்னடா அவங்கள வந்து செய்கிறாங்க வந்து.
டொய்லெட்டு கட்டி தர சொல்லி கேட்டேன் நாங்கள்.
எப்படி சந்தோஷமா இருக்குதா?
ஓ, சந்தோஷமா.
எப்படி 2-3 நாள்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிடும். வேலை திட்டத்துக்கு வந்து அமௌண்ட் வந்து தந்தது பார்த்தீங்கன்னா குமார் அண்ணா தன் பிறந்த நாளை முன்னிட்டு அந்த அண்ணா தந்தவர்.
ரொம்ப நன்றி குமார் அண்ணா.
ரொம்ப நன்றி. இப்படியே
அக்கான மனுஷன் இருக்க அந்த பிள்ளை நிற்க ஒரு இல்லை ஒரு மட்டம் தட்டுவீங்க நம்ம.
அப்படி ஒரு வேறு மாதிரி சரி.
அப்போ அந்த பிள்ளைக்கு ஒரு சின்ன அங்கெல்லாம் ஒரு குடும்ப ரோமாண்ட கட்டி கொடுத்தா அந்த பிள்ளைங்க தாய்மை இருக்கட்டுமே.
சின்ன ரூம் மாதிரி கட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
இந்த வீட்டையும் திருத்தாங்க ஒன்று.
வீடு திருத்தி தரது ஐயா.
ஆமாண்ணா, வீட்டுக்கு என்ன ஒரே கஷ்டம் என்ன இங்கே எடு.
என்ன பிரச்சனை வீட்டுக்கு? ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் களமதி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜாட், சாய்பாபா ஜாட்டுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். அது மேனுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வேலை திட்டம் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமான்கள் வாங்கணும். அதாவது கல்லுவல், மண்ணுவல், சீமந்தவல் அதெல்லாம் வாங்கணும். அப்போ அந்த வீடு வந்து யாருக்கு அந்த அந்த வீட்டு திட்டம் வந்து யாருக்கு செய்ய போகிறோம்னு பார்த்தா, வீட்டு திட்டம் இல்லை, அந்த வேலை திட்டம் வந்து யாருக்கு செய்ய போகிறோம், எந்த ஃபேமிலிக்கு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் களமதியில் இருக்கிற அந்த 21 வயசு பிள்ளை, அதாவது இப்போ 4 குடும்பம் வசிக்குதுன்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம் ஒரு 5-6 நாளைக்கு முன்னம். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு வந்து பார்த்துட்டு கனடாவில் இருக்கிற குமார் அண்ணா வந்து நான் ஃபுல்லாக வந்து சொல்கிறேன் என்ன மாதிரி யார் எவ்வளோ காசு தந்தது, அமௌண்ட் தந்ததுன்னு. ஓகே, அவன் குடும்பத்துக்கு தான் இப்போ நாங்கள் பார்த்து முதற்கட்ட உதவியாக என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டொய்லெட் திட்டம் வந்து செய்ய போகிறோம். உண்மைக்குமே சரியான முறைக்கு கஷ்டப்படுறாங்க. அதாவது இப்போ காணிகளுக்கு போய் மற்ற சமயம் வந்து பக்கத்து வீட்டில் போயும் பேச்சுவல் வேண்டி அவ்வளோத்துக்கு வந்து கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து முதல் கட்ட உதவியாக வந்து நாங்கள் காசு தொகை கொடுக்காட்டி கூட அவங்களுக்கு அந்த டொய்லெட்டு கட்டி கொடுத்தோம்னா அவங்களுக்கு அதே ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அப்போ எங்களுக்கு சாமான் வாங்குறது வந்து எங்களுக்கு பெருசாகவே தெரியாது, எத்தனை கல் முடிக்கும், எத்தனை சீமெந்து பேக்கெட் முடியும்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் அந்த அக்காண்ட தமக்கேண்ட கட்டுவாங்க. யார் நீங்கள்? கணவர்.
மனுஷன் தமக்கு என்ன மனுஷன்.
ஓகே, மேனேஜர் வந்து இவர் வந்து கொஞ்சம் சீமெந்து மேசன் வேலை செய்வீங்கன்னு சொன்னீங்களே, செய்வார்னு சொன்னவர்.
ஆ சரி.
அப்போ அவரோட தான் வந்து நாங்கள் இப்போ சாமான் வேண்டுறதுக்கு வந்து நிற்கிறோம். ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து சாமான் பண்ணுவோம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சாமானுக்கு வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஜாட்டு. இந்த வாகனத்தில் நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கல் ஏற்ற போகிறோம். என்னென்னா இப்போ கல் ஏற்றுறா வந்து 5 ரூபாண்டு கேட்ட வேணும்.
ம்
அப்போ நாங்கள் ஏற்றி கொண்டு போவோம். என்ன ம்
ஆமாம், நாங்களே ஏற்றுவோம்.
நீங்கள் ஏற்றுவீங்களா? அப்போ நான் ஏற்றணுமே, நானும் பாருதே.
ஆமாம், நீங்கள் மருத்தாமனம் தூக்கி விடுவாங்க.
நானும் தானே வேணும்.
ஆமாம், நீங்களும் தூக்கி விடத்தானே.
விதுசான் நிற்கிறான், அவனும் கொஞ்சம் வேலையில் செய்வான்.
ஆ
ஓகே, நாங்கள் கல்வெல்லாம் ஏற்றுவோம். என்ன நீங்கள் மேலேக்கு போங்க. தன்னை வந்து தனியாக கஷ்டப்படக்கூடாது. அப்போ நானும் தெரியாது. ஒரு கல்லா தரதோ ரெண்டு கல்லா தரதோ?
என்ன நான் தந்தா பேசுறேன்.
சரியா, இதான். எத்தனை கல் ஏற்றுவாங்க அண்ணா?
170.
170 கல் காணுமோ?
ம் ஆமாம்.
ஆ ஆ விதுசன் தன்னை காட்டக்கூடாதுன்னு வேலை செய்யறவங்க சத்தம் போடா நிற்கிறான். ஆளே நம்ம பிடிச்சி ஏற்றப்படுறேன்.
பயமாக கல்ல தூக்குற பாக்கு.
தூக்கி தாங்க.
இல்லை ஐயா வேணாம் ஐயா,
ஐயா பார்த்தீங்க கல் ஏற்ற சொல்ல கை திருப்பி காட்டுற ஐயா.
அதுதான் உண்மைதான். நான் கல் வலையை திருப்பேன் அப்பா.
அங்கே
இல்லை இல்லை
ஆ ஆ
எதுனா
பாரு என்ன.
உனக்கு கொடுத்துட்டு வரலாம்.
அண்ணா நான் தூக்கி தான், அண்ணா நான் தூக்கி தான், நீங்கள் அடுக்குங்க.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, பிரச்சனை. நான் தூக்கிடலாமா?
ஓகே, ஏற்றுவோம் எல்லாத்தையும். என்ன
இப்போ ஆளுக்கு நாங்கள் புது பேர் ஒன்று வச்சுக்கிறோம், ஓசி. என்னண்ணா ஓசி என்ன
இதை போடலாமா ஐயா உண்டு? ஆ
போடுங்க சாத்துறா, நான் பிரச்சனை.
ஏற்றுற வெள்ள திருப்பி.
ஆ
ரக்கணுமே.
இதே மாதிரி இது
ஆ
ஏத்துறதெல்லாம் நாங்களாம் இருக்கணும். வாங்க
அங்கே 6 பேர் நிற்கிறேன். 6 பேர் மொத்தம் கல்லை தூக்கினான்.
உங்களோட அவர் உங்களோட தங்கச்சி நகர் வர மாட்டாரே?
ஆ
உங்களோட தங்கச்சி நகர் புருஷன்.
யார் வேலையை போயிட்டாரு?
ஏன் ஐயா நீங்க கஷ்டப்படுறீங்க, விடுங்க
ஐயா கை கை நோமே விடுங்க. ஏன் அவர் கைக்கு மேல விடுங்க பா.
ஐயா, விடுங்க ஐயா, நாங்கள் தூக்குறோம். ரெண்டு பேர் நிக்கிறோம் ஐயா, பிரச்சனை இல்லை, விடுங்க பிரச்சனை.
கல்லு வந்தா பட படம் போய்க்க.
ஐயாக்கு அதில் 10 ரூபா கொடுக்க தான் போகணுமே அவசியம்.
ஆ அப்புறம்
சரி ஓகே, நாங்கள் கல்லெல்லாம் ஃபுல்லாக ஏற்றினோட பார்ப்போம்.
ஓகே, இப்போ வந்துட்டு கல் எல்லாமே ஏற்றியாச்சு. இங்கே பாருங்க.
அப்படி சீமெந்த மேத்தனும் பாருங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா கல் ஏற்றியாச்சு. வேணா கட்டுக்கு எத்தனை வேணும்?
கட்டத்தில் மூட்டை வயத்தும் பூச்சிக்கும் பூச்சிக்கும் காணும்.
3 எத்தனை நாங்கள் பூச்சி போல கிடக்கலாம் காணுமா? ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா 3 சீமெந்தையும் வந்து ஏற்றணும். ஏற்றி போட்டு மற்றது நம்ம சீட்டுகள் வாங்கணும். அது சீட்டு வந்து இப்போ கடையிலலாம் கூட்டாக இருக்கும் போல. என்ன ஞாயிற்றுக்கிழமை இப்போ நாங்கள் ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு தான்.
அந்த நேரத்தில்
இப்போ நாங்கள் இப்போதைய பாட்டுக்கு நான் கல்யாணம் வேண்டி சீமெந்தையம் பண்ணி கொண்டு போவோம்.
சீமெந்தம் எடுக்கணும்.
அங்கே இது இருக்குது தான், நாங்கள் பார்ப்போமா. மண்டை கேட்குது. ம் சரியே. எனக்கு கொண்டு வைக்க மாட்டீங்களா தலையில?
என்ன நான் தூக்குறது?
தூக்க மாட்டானா ஐயா? 22 வயசு எனக்கு. என்ன கதை இது?
தூக்க மாட்டீங்களா?
தனியாக கொண்டு வரா, தனியாக கொண்டு வரா.
இந்த வயசுல சுக்காமே எந்த வயசுல?
அதுதான் இந்த வயசுல கழுத்து மூழ்கி.
ஓ ஆ
எனக்கு கொண்டு வைங்க, எனக்கு வைங்க. விடுங்க விடுங்க,
தலையை குத்த போ.
வைரம் ஐயா, வைரம்.
இப்போ தெரியும், இரவுக்கு தான் தெரியுமா?
யாருக்கு
சரி, அது
தூக்கட்டேனா? நான் ஆசைப்படுறேன் கீழே வேலை
சரியா. அண்ணாவின் முதற்கட்ட வேலைகள் ஆரம்பம்.
ஆமாம். ஓ பின்ன தான். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமான் வாங்கினாங்கள். இப்போதைக்கு ஒரு கொஞ்சம் சாமான் தான் வாங்கிக்கிறோம். பார்த்தீங்கன்னா 23,450 ரூபாய். ஐயா உங்களுக்கு எவ்வளோ தந்தா? நான் முதல் 19,000 தந்தேன்னா நான் நினச்சேன் கொஞ்சம் விலை குறைவாக தான் இருக்குமெண்டு.
19
ஆனால் சரியான விலையாக போயிட்டா இப்போ நான் சிறுப்பட்டியில் போய் தான் எடுத்துக்கொண்டு மொத்தமாக உங்களுக்கு இன்னும் நான் எவ்வளோ தரணும்?
23,450, 23,450.
23,450
நம்ம அப்போ 4,450 ரூபா.
எப்படிங்க? 20,000
1 2 3 4 4 ஒரு 5 ரூபா. 1 2 3 4 5.
5 ரூபாய். நான் தான் கூட தந்துட்டேன் உங்களுக்கு.
என்ன 50 ரூபா ஒன்று.
நான் 50,000 ஒன்று. சரியா,
பாருங்க, 4,450.
நீங்களே 50,000 ஒன்று, 50 ரூபா ஒன்று.
நான் தான் 50 ரூபா என்ன திரும்ப இருக்க மாட்டேன்.
என்ன சார் என்கிட்ட வந்து எவ்வளோ ஆயிரம் வேணும் உங்களுக்கு? நான்
450 ரூபா என்னோட இல்லையே.
என்ன செய்கிற அதுக்கு? நான்
அப்போ 50 ரூபாய்க்கு அதில் வருவீங்களா வாரத்துக்கு? அதில் ஓ அது வாங்க, பிரச்சனை இல்லை.
அதில் வெள்ளை விரட்டு கழிக்கிற மாதிரி என்ன வச்சுக்கிறீங்க?
நான் காசு சொல்கிறேன்.
மிக்சர் ஒன்று என்ன வச்சுக்கிறீங்க?
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் கடைசி வச்சுருந்தா தெரியல.
இல்லை, 50 ரூபா கழிக்கிற மாதிரி ஒரு மிக்சர் ஒன்றுண்டா ஓகே தானே? சரியா, பிரச்சனை இல்லை.
சரி, எங்களுக்கு விரைக்க வாங்க.
நாங்கள் அதில் வேலை ஐயா. ஏன்னா சரி, ஓகே ஓகே.
ஓ ஆமாம், ஓகே.
பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்கள்ட்ட ஃபுல் அமௌண்ட்டு வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். அது சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ கல்லூல் வந்து அடக்கி கொண்டு இருக்கிற மண்ணாக்கள். நாங்கள் அப்படி அக்காட்டே பக்கம் போவோம். அக்கா யோசிச்சு கொண்டிருக்கிறேன் என்னடா அவங்கள வந்து செய்கிறாங்க வந்து. அக்கா எப்படி இருக்கிறீர்கள்? சோமா இருக்கிறீங்களா?
ஓ
ஓகே, இதெல்லாமே கொண்டு வந்து நாங்கள் ஞாபகம் இருக்கா?
சரி, நான் டாய்லெட்டு கட்டி தர சொல்லி கேட்டேன் நாங்கள்.
என்ன கேட்ட நீங்கள்? ஆ, எப்படி சந்தோஷமாக இருக்குதா?
ஓ சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருக்குது தங்கச்சி? சந்தோஷமாக இருக்குதா?
ஆ
சந்தோஷமாக இருக்கா? ஏன் சந்தோஷமாக இருக்குது? ஆ, ஆள் கதைக்க வேண்டாம் அவங்களுக்கு. ஓகே, அப்போ வீடியோ பார்த்துட்டு யாரும் என்ன கதைக்க வேணாமா?
சொல்லிச்சு நம்ம என்ன வந்தது அந்த வீடியோவில் வந்ததுன்னு சொல்லிச்சு.
ம் ஆ ஆ
நான் ஒன்றும் பேச முடியல.
வீடியோ வந்தான்னு சொன்னேன்.
ம் இல்லை.
வேறு ஒன்றும் கதைக்க இல்லை, வேறு ஒன்றுமே கதைக்க இல்லை. ஓகே, இது வந்து உங்களுக்கு இனிமேல் இன்னும் ஒரு 2-3 நாள்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிடும். உனக்கு கொஞ்சம் யோசிக்க தேவையில்லை. ஆனால் இது வந்து உங்களுக்கு முதல் கட்ட ஒரு உதவியாக நினச்சி இருங்க. என்ன அது பிரச்சனை இல்லைண்ணா. ஓகே, நாங்கள் ஆர்ஆர் தந்தேன்னு அதையும் சொல்லுவோம். என்ன ம் கட்டி இல்லை, நாங்கள் பேசணும். பிறந்த நாளை முன்னிட்டு தான் தந்தது. அப்போ நாங்கள் அதை சொல்லி விட்டோம்டா ஓகே தானே. ஓகே, பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த டொய்லெட் திட்டத்துக்கு வந்து அமௌண்ட் வந்து தந்தது பார்த்தீங்கன்னா குமாரன், அதாவது 382 அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் கடைசி நம்பர். அவங்கள வந்து இப்படி ஒரு 50,000 ரூபா காசு வந்து தந்திருந்தாங்க. அது முதல்ல 2 நாளைக்கு முன்னமே தந்திருந்தாங்க. தன்னை பிறந்த நாளை முன்னிட்டு அந்த அண்ணா தந்தவர். ஓகே, அந்த அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களா? அந்த குமார் அண்ணா, கனடா.
அண்ணாக்கு ரொம்ப நன்றி குமார் அண்ணா.
ரொம்ப நன்றி. இப்போ எதிர்பார்த்துட்டீங்களா? யாருமே வந்து உங்களுக்கு அந்த உதவியை வந்து செய்யலை. அப்போக்கு வந்து இப்போ பாருங்க, உங்களோட முகமே தெரியாமல் இப்போ வீடியோ பார்த்த பிறகு தான் அவங்களுக்கு வந்து உதவி செய்திருக்காங்க தங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு. நீங்கள் வேறு என்ன சொல்ல போறீங்க? இல்லை, என்ன கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க, என்னத்துக்காண்டி? என்ன யோசிக்கிறீங்களா கடுமையா? ஒன்றும் யோசிக்கல. வீடியோ வேண்டாம் வந்தேனான்ட்டு அப்படி யோசிக்கிறீங்களா? ஆ இல்லையா? ஒன்றும் இல்லை.
இல்லை.
ம் சரி, ஓகே, நாங்கள் வேலையை முடிஞ்ச பார்ப்போமே. எப்படி வேலை முடியுதோ? முடிப்பீங்களோ? தூக்கி முடிப்பீங்களே?
ஓ முடிப்போம் முடிப்போம்.
ஆ ஆ வேலையை பாத்தி அண்ணாண்ட என்ன மாதிரி கச்சி போகுதுன்னு நிகர் இல்லையா? அதில் கொஞ்சம் சோடா ஒன்று பண்ணி கொடுக்க தான் வேணும் போல இருக்கேண்ணே. ம் இப்போ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முதல் வரி வச்சாச்சு. இனிமேல் வந்து ஃபுல்லாக வந்து மேலே மட்டும் கொஞ்சம் கல்லை கட்டி போட்டு பிறகு வந்து சீட்டு போடுறது தான் வேலை. ஓகே, நாங்கள் ஃபுல்லாக அவங்க செய்து முடித்தோன்னே பார்ப்போமா. கல்லெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் பறிச்சாச்சு. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட தலைவர் தான் இப்போ வந்து எல்லாம் ஃபுல்லாக வேலை செய்தது. அண்ணன் வந்து சோடா குடிச்சு கொண்டிருக்கிறேன். ஏ எல்லாரும் போறீங்க விட்டுட்டு? அண்ணன் எப்படி வேலையில் முடிஞ்சதோ?
ஓ நாளை தூங்கும் சுவர் ஒரு மாற்றம் இல்லை.
எப்போ தூங்குவோம் வேலை? நாளை சுவர் ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு மாற்றமும் இல்லை.
இந்த வீட்டையும் திருத்தாங்க.
வீடையும் தொடர்ச்சி திருத்தி தரது.
ஆமாண்ணா, வீட்டுக்கு என்ன ஒரே கஷ்டம் என்ன, இங்கே இருக்க வசதி இல்லை.
என்ன பிரச்சனை வீட்டுக்கு? ம் ம்
மற்றது இத்தனை குடும்பம் இருக்குது,
ஆ ஆ நாலு குடும்பம் இருக்குன்னு சொன்னீங்க.
4 குடும்பம் இருக்குது. மற்ற ரூமும் நான் மீங்க அப்புறம் என்ன வைக்கம்.
நீங்கள் என்ன வேலையை போகிறேன்னு சொன்னீங்க?
ம்
அதானே, அப்போ அங்கே பார்த்து கதைங்க கொஞ்சம் இருக்கேன்.
ம் பார்த்துக்க உதவி செஞ்சால் பார்த்து கேட்கலாம் தானே.
ம் அது கண்டிப்பாக நாங்கள் முதல்ல இந்த கட்டத்தை தான் செய்வோம், அடுத்த கட்டமாக பார்ப்போம். என்ன என்ன சந்தோஷம். ஓகே.
ஏன்னா ரூம் அந்த பிள்ளைய கட்டி கொடுத்தா ஒரு சந்தோஷம், அந்த பிள்ளையும் தாயும் இருக்கும் இல்லை.
ஆ தாயம் இருப்பாங்களா எல்லாரும்?
மற்றவங்க தெரிந்தானே ஒரு எப்படி அக்கான மனுஷன் இருக்க அந்த பிள்ளை நிற்க ஒரு இல்லை ஒரு மட்டம் தட்டுவீனம் இல்லை,
ஆ அப்படி ஒரு பேர் ஒன்று வேறு தானே. நான் கதை வேறு மாதிரி வேறு மாதிரி.
கதை வேறு மாதிரி வேறு தானே என்ன.
சரி தான்.
அப்போ அந்த பிள்ளைக்கு ஒரு சின்ன அங்கெல்லாம் ஒரு குடும்ப ரூமாண்டு கட்டி கொடுத்தா அந்த பிள்ளையும் தாயும் இருக்கட்டுமே.
ஒரு சின்ன ரூம் மாதிரி கட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் என்ன. ம் ம்
ரோமன் அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம்.
சரி, நீங்கள் சோடா குடிங்க, பிறகு நாங்கள் கேட்போம், குடிங்க.
ம் ஆமாண்ணா.
சரியா அக்கா? ஓகேயா, நாங்கள் நான் போயிட்டு வேறட்டாக்கா. சந்தோஷமா? வேறு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா?
இல்லை.
வேறு ஒன்றுமே சொல்லல. ஓகே சரி, சந்தோஷமாக. இப்போ அடுத்த கட்டமாக வந்து நாளைக்கே உங்களோட வேலை செய்கிறேன்னு சொன்னேன் உங்களோட யார் அது அவருக்கு அவர் உங்களுக்கு?
அத்தை.
ஆ தான். ஓகே, நாளைக்கு வந்து வேலை செய்கிறேன்னு சொன்னால் அப்படி ஒரு 3 நாளைக்குள்ளே உங்களோட அந்த வேலையை வந்து முடிச்சிடுவோம். அது நாங்களும் வந்து நாளைக்கு இல்லை நாளைக்கு வந்து பார்ப்போம் உங்களோட வேலையை. ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓ.
சரியா, சந்தோஷம் தானேக்கா?
ஓ, சந்தோஷம்.
ஓகே, அந்த அண்ணாக்கு மறுபடியுமா ஒரு நன்றி ஒன்று சொல்லலாம் போல இருக்குது.
அண்ணாக்கு தந்த அண்ணாக்கு ரொம்ப நன்றி.
சரி ஓகே, சரி ஓகே, நாங்களுமே வந்து இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.